வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க ராட்சத மாலையோடு வந்த திமுக எம்பி டி ஆர் பாலு அவர்கள் அந்த மாலையை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐரோப்பிய நாடான ஸ்பெயினுக்கு சென்றார்.
தமிழ்நாடு
தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களும் முதலமைச்சரோடு ஸ்பெயின் சென்றிருந்தார்.
அதன்படி
அதன்படி கடந்த பத்து நாட்களாக ஸ்பெயின் நாட்டின் பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் அதிபர்களை சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எடுத்துக் கூறி தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார்.
தமிழ்நாட்டில் அதன்படி
அதன்படி ஐரோப்பிய நாடுகளின் பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் தமிழகத்தில் தொழில் தொடங்க முன்வந்துள்ளன. இது சம்பந்தமாக பல்வேறு ஒப்பந்தங்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் கையெழுத்தாகின.
இது
அந்த வகையில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடுகளை தற்போது தமிழகத்திற்கு ஈர்த்து வந்துள்ளார் முதலமைச்சர் mk Stalin. இந்த நிலையில் பத்து நாட்கள் வெளிநாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று அதிகாலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திரும்பினார்.
இந்த அப்போது
அப்போது சென்னை விமான நிலையத்திற்கு வந்து இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
அதன்படி
அதன்படி திமுகவை சேர்ந்த எம்பிக்கள், அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் என்று பலரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க சென்னை விமான நிலையத்திற்கு வருகை புரிந்தனர்.
அப்போது
அப்போது நடந்த ஒரு சம்பவம் சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்தது.
அதாவது
அதாவது ஸ்பெயின் நாட்டின் சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு சென்னை விமான நிலையத்திற்கு வந்து இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்களை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் முதலாளாக பொன்னாடை அணிவித்து வரவேற்றார்.
அதனைத்
அதனைத் தொடர்ந்து திமுக பொருளாளரும் திமுக எம்பியுமான டி ஆர் பாலு அவர்கள் ஆளுயர மிகப்பெரிய ராட்சத மாலை ஒன்றை கொண்டு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்பதற்காக நின்று கொண்டிருந்தார்.
ஆளுயர இதை
பார்த்ததும் சாக்கான முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எதற்கு இதெல்லாம் என்றபடி ரியாக்ஷன் கொடுத்தார்.
பின்னர்
பின்னர் இரண்டு மூன்று நபர்கள் அந்த மாலையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கழுத்தில் போட்டபடி தூக்கி பிடித்துக் கொண்டனர்.
அதன்படி
அதன்படி இன்முகத்தோடு டி ஆர் பாலு அவர்கள் கொண்டு வந்த மாலை மரியாதையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஏற்றுக்கொண்டார்.
அதனைத்
தொடர்ந்து சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையை இறுக பற்றி கொண்ட திமுக எம்பி டி ஆர் பாலு அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைகளுக்கு அன்பு முத்தம் கொடுத்தார்.
முதலமைச்சர்
இது அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இதனைத்
தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்பெயின் நாட்டின் சுற்றுப்பயணம் குறித்தும் ஸ்பெயின் நாட்டில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் குறித்தும் விளக்கமளித்தார். ஸ்பெயின் நாட்டின் சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு மீண்டும் சென்னை திரும்பி இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த உற்சாகமான வரவேற்பு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.